அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். இந்த உலகத்தில் ஒரு ஆணும் பெண்ணும் ஒன்றாக சேர்ந்து வாழும்போது தான் அவர்கள் இருவருமே முழுமை பெறுகிறார்கள். ஒரு ஆணுடைய வளர்ச்சி பெண்ணை சார்ந்தும், ஒரு பெண்ணுடைய வளர்ச்சி ஆணை சார்ந்துமே இருக்கும். அதே போல் ஒரு குடும்பத்துடைய மகிழ்ச்சியும் அமைதியும் வளர்ச்சியும் அந்த குடும்பத்தினுடைய கணவன் மனைவியே சார்ந்தது. ஒரு குடும்பத்தில் ஒரு பெண் ரொம்பவும் கோபமாகவும் பிடிவாதமும் அடாவடித்தனம் கொண்ட ஒரு மனைவியாக ஒரு பெண்ணாக இருக்கும்போது அந்த கணவர் பொறுமையாகவும் அமைதியாக இருந்தால் மட்டுமே அந்த குடும்பம் மகிழ்ச்சியாகவும் நிலைத்தன்மையுடன் இருக்கும். அப்படி பெண்ணிடம் மனைவியிடம் அடங்கி போகக்கூடிய கணவன்மார்கள் யார், அந்த ராசிக்குரிய நபர்கள் யார் அப்படின்னு பல்வேறு சுவாரஸ்யமான விஷயங்களை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். நான் உங்கள் சீனிவாசன் தமிழ்ச்செல்வி மணி. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள்.
இது வரைக்கும் இந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும்.
ஜோதிடத்தில் ராசிகளை வந்து 12 விதம் பிரிப்பாங்க. இதில் வந்து 2 விதம் பார்த்தீங்கன்னா ஆண் பெண், அதாவது ராசியிலே ஆண் ராசி பெண் ராசி அப்படின்னு 2 வகை பிரிக்கிறாங்க. ஒரு ஆண் குழந்தை வந்து பெண் ராசியிலும் பிறக்கும், ஒரு பெண் குழந்தை வந்து ஆண் ராசியிலும் பிறக்கும். இதில் எது வந்து தப்பும் கிடையாது. ஆனால் ஒரு ஆண் மகன் பெண் குறிக்கக்கூடிய ராசியில் பிறந்தாங்க அப்படின்னா அவங்களுடைய குணம் பெரும்பாலும் பொறுமை, அமைதி, சாந்தம், பொறுத்தல் போன்ற குணங்கள் நிறைந்திருக்கும். ஸோ இந்த போல ராசிக்காரர்கள் வந்து பார்த்தீங்கன்னா மனைவி சொல் கேட்டும் குடும்பத்தில் எந்த ஒரு பிரச்சனை நடந்தாலும் அதை பொறுத்து கொண்டும் விட்டு கொடுத்து கொண்டும் பிரச்சனையை சமாளித்து கொண்டும் குடும்பத்தை வந்து வெளியே கொண்டு போகாமல், பிரச்சனை வெளியே கொண்டு போகாமல் வெளியாட்கள் கொண்டு போவாங்க, அவங்களே சமாளிச்சுட்டு கொண்டு போகிற வல்லமை அவங்களுக்கு நிறைவாக இருக்கும். இதை வந்து நெகட்டிவாக சொல்லுவாங்க, பொண்டாட்டிக்கு பயந்தவன் அப்படின்னு. அதுக்கு அர்த்தம் அதுமல்ல, குடும்பம் கெட்டுடக்கூடாது, தம் குடும்ப பெயர் கெட்டிடக்கூடாது என்பதற்காக மனைவி சில நேரங்களில் கோவப்பட்டாலும் பொறுமையாக இருந்து அவங்க சாந்தம் அடைந்த பிறகு சூழ்நிலையை புரிய வைக்கும் வல்லமை இவர்களுக்கு உண்டு. ஒருவேளை மனைவி கோவப்பட்டாலும் அந்த கோபம் தெரிஞ்ச பிறகு இது போல் நடந்திருக்கு, அதனால் இதை நீ புரிஞ்சிக்கக்கூடிய சூழ்நிலை அந்த நேரங்களில் அந்த இடத்துல இல்லை, அதனால் இப்போ சொல்கிறேன் அப்படின்னு பக்குவமாக எடுத்து சொல்லும் வல்லமையும் இவர்களுக்கு உண்டு. ஒரு குடும்பத்தை எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் அது சரியாக நீண்ட காலத்திற்கு எந்தவித பிரேக்கப்பும் இல்லாமல் வழிநடத்தும் வல்லமையும் இவர்களுக்கு உண்டு. இவங்க குடும்ப வாழ்க்கையில் வந்து டைவர்ஸ்ன்றது கண்டிப்பாக ஏற்படாது. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கணவன் வந்து எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் அந்த பிரச்சனையை ஃபேஸ் பண்ணக்கூடிய வல்லமையும் அது சரியாகிடும் அப்படின்னு ஒரு தன்னம்பிக்கையும் நிறைந்தவராக இவர் இருப்பார். ஸோ எந்த மாதிரி ராசிக்காரர்கள் எல்லாம், ஆண் ராசிக்காரர்கள் எல்லாம் மனைவி சொல் கேட்டும் குடும்பத்தை வந்து நல்ல முறையில் வழிநடத்தும் பண்பு கொண்டவர்கள் அப்படின்னு பார்ப்போம். ராசியில் 2 வகை சொன்னோம் இல்லையா, பெண் ராசி அப்படின்னு. ஸோ பெண் ராசி எல்லாமே பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் வந்து பொறுமை, நிதானம், விட்டு கொடுத்தல் இது போல விஷயங்கள் வந்து நிறைவாக இருக்கும். சகிப்புத்தன்மை இதெல்லாம் நிறைவாக இருக்கும். அந்த வகையில் ரிஷபம், கடகம், கன்னி, விருச்சிகம், மகரம், மீனம் இந்த 6 ராசிகளும் பார்த்தீங்கன்னா பெண்ணுக்குரிய ராசிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த 6 ராசிகளில் உங்கள் கணவர்மார்கள் இருந்தார்கள் அப்படின்னா நீங்கள் ரொம்பவும் கொடுத்து வைத்த மனைவி அப்படின்னு சொல்லலாம். அந்த குடும்பம் வந்து எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் கணவர்மார்கள் தாங்கி பிடித்து கொண்டு சமாளித்து கொண்டு போவாங்க. அப்போ மனைவி வந்து பிரச்சனையை பெருசாக்கி குடும்பத்தை உடைச்சிருவாங்க அப்படின்னு அர்த்தம் இல்லை. அதாவது குடும்பத்தில் பிரச்சனைனா யாராவது ஒருத்தர் வளைந்து கொடுத்து போகணும் இல்லையா? அந்த வகையில் இந்த ராசிக்காரர்களுடைய கணவர்கள் வந்து முதலில் வளைந்து கொடுத்து போவார்கள். நீ முன்னாடி வா, நான் முன்னாடி வரணும், நீ ஃபஸ்ட்டு சாரி கேளு, நான் ஃபஸ்ட்டு சாரி கேளு அப்படின்னு எதிர்பார்க்காம நானே ஃபஸ்ட்டு சாரி கேட்குறேன்னு இந்த கணவர்மார்கள் வந்து முன்னுக்கு வந்து அந்த பிரச்சனையை நான் முன்னுக்கு வந்து சரி பண்ணுறேன், தப்பு நான் பண்ணாலும் நானே ஃபஸ்ட்டு மன்னிப்பு கேட்குறேன் அப்படின்னு குடும்பம் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்பதற்காக தன்னை முதன்மைப்படுத்தி கொண்டு அந்த விஷயத்தை சால்வ் பண்ணுறதுல இவங்க முதன்மையாக இருப்பாங்க. ரிஷபராசி ரொம்ப பொறுமைசாலியாக இருப்பாங்க. இவங்களுக்கு சகிப்புத்தன்மை ரொம்ப அதிகமாக இருக்கும். விட்டு கொடுத்தல் தன்மை அதிகமாக இருக்கும். இவங்க வந்து பூமியோட ஒப்பிட்டலாம். திருவள்ளுவர் ஒரு அழகான ஒரு குறள் சொல்வார், அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வாரை பொறுத்தல் தலை. இவங்களுக்கு அது சூப்பராக பொருந்துங்க. என்னதான் இவங்களை திட்டினாலுமே அடித்தாலுமே பொறுமையாக இருந்து அந்த விஷயத்தை ஹேண்டில் பண்ணுறதுல இவங்க வல்லமை. கணவர் ரிஷப ராசியில் அமைந்தாலோ எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் சண்டை சச்சரவு வந்தாலும் அந்த குடும்பத்தை நல்ல முறையில் வழிநடத்தி செல்வார். கடகம் வந்து நீரோட ஒப்பிடலாம். நீரோட தன்மை வந்து ரொம்பவும் குளிர்ச்சியானது, மென்மையானது. அதே போல் இவங்க இருக்கிற இடமும் அமைதியாகவும் மென்மையாகவும் குளிர்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் வைத்திருப்பார்கள். குடும்பத்தில் மனைவி சொல் கேட்டு, அதாவது அடங்காத மனைவியாக வந்தாலும் சரி, அறிவாள மனைவியாக வந்தாலும் சரி, அதை பக்குவமாக ஹேண்டில் பண்ணி அதை கொண்டு போகிறதுக்கு வல்லமை பெற்றவர்கள். ஒரு தண்ணி எந்த பாத்திரத்தில் ஊற்றினாலும் அந்த பாத்திரத்தில் எந்த வடிவில் இருக்கோ அதில் போய் செட் ஆகிடும் இல்லையா? அதே போல் இவங்க எப்படியாப்பட்ட மனைவியாக இருந்தாலும் அவங்களோட ஐக்கியமாயிடுவாங்க. ஒருவேளை ராட்சசியாக வந்தாலும் அவங்க அக்செப்ட் பண்ணிக்குவாங்க. ரொம்பவும் பண்பு, கனிவு, பரிவு இது போல் மனைவி வந்தாலும் அவங்களையும் அக்செப்ட் பண்ணிக்குவாங்க. அந்த அளவுக்கு வல்லமை வந்து பார்த்தீங்கன்னா கடகராசிக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். கன்னிராசி பார்த்தீங்கன்னா ரொம்பவும் மென்மையானவர்கள் அப்படின்னு சொல்லலாம். விட்டு கொடுக்கும் ராசி அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்திற்கு ஏற்ற பல உதவிகளை இவங்க செய்வாங்க. அடுத்து வந்து விருச்சிகம். எவ்வளோ அடித்தாலும் தாங்கக்கூடிய வல்லமை இவங்களுக்கு உண்டு. அதாவது வாழ்க்கையில் எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் அவ்வளோ கஷ்டத்தையுமே எதிர்கொண்டு எதிர்நீச்சல் போட்டு குடும்பத்தை வழிநடத்துவாங்க. அந்த அளவுக்கு பக்கம் பெற்றோர்கள் வந்து விருச்சிகம் ராசிக்காரர்கள். மகரம் ஒற்றுமையாக இருக்கணும். மனைவி ஒருவேளை கோவப்பட்டாங்கன்னா இவங்க அடங்கி போய் அதுக்கப்புறம் அந்த கோபத்தை தணிக்கக்கூடிய வல்லமை இவங்களுக்கு உண்டு. இந்த அளவுக்கு பொறுமை கொண்டவர்கள் அப்படின்னு மகர ராசியை சொல்லலாம். மீனம், அதாவது கழுவுற மீனில் நழுவுற மீன் அப்படின்னு சொல்லலாம். அதாவது எதிரியை எதிர்த்து சண்டை போடுறவங்க ஒரு விதம், எதிரியை எதிர்த்து சண்டை போடாமல் அவங்களுடைய பலவீனம் என்றால் தெரிந்து அந்த பலவீனத்தை வைத்து அடிப்பவர்கள் மற்றொரு விதம். இவங்க வந்து ரெண்டாவது விதம் அப்படின்னு சொல்லலாம். அவர்களை அடித்து அடக்கி உட்கார வைப்பதில் இவர்களுக்கு தலை சிறந்தவர்கள் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் மனைவி கோவப்பட்டாங்க அப்படின்னா உடனே இவங்களும் எதிர்த்து கோவப்பட்டு அந்த விஷயம் இன்னும் 1 2 4 8 12 ஆகாமல் தாழ்ந்து போய் சாந்தமாக போய் அதுக்கப்புறமும் இருக்கிற பிரச்சனை சுச்சுவேஷன் அவங்க புரிய வச்சு குடும்பத்தை நல்ல முறையில் வழிநடத்த வல்லமை இவங்களுக்கு உண்டு. மனைவி குரல் வசத்துனாங்க அப்படின்னா இவங்களும் குரல் வசத்துனா என்ன ஆகும்? 2 மடங்கு ஆகும். ஆனால் அந்த நேரங்களில் அமைதியாக இருந்து கோபம் தணிஞ்ச பிறகு சுச்சுவேஷன் எக்ஸ்பிளைன் பண்ணுறதுல இவங்க கெட்டிக்காரங்க. ஸோ நான் சொன்ன இந்த ராசிக்காரர்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா கணவன்மார்கள் வந்து மனைவிக்கு அடங்கி போவாங்க அப்படின்றத விட குடும்பத்தை பிரச்சனை வந்தாலும் நல்ல முறையில் அதை ஹேண்டில் பண்ணி சால்வ் பண்ணி ஸ்மூத்தாக வழி நடத்துறதுல தலை சிறந்தவர்கள் அப்படின்னு சொல்லலாம். மேலும் நீங்கள் திருமணம் பண்ண போகிறீங்க அப்படின்னா ராசி பொருத்தம் ரொம்ப முக்கியம். அதாவது பெண் ராசியிலிருந்து ஆண் ராசி வரைக்கும் நீங்கள் கவுண்ட் பண்ணீங்க அப்படின்னா 2, 6, 8 இது போல் வரக்கூடாது. அப்படி வந்துச்சு அப்படின்னா ரெண்டு பேருக்குமே பொருத்தம் இருக்காது. அதாவது நீங்கள் ஒன்று சொன்னீங்கன்னா கணவர் மாற, அதாவது உங்கள் வாழ்க்கை துணை வந்து வேறு ஒன்று செய்வாங்க. ரெண்டு பேருமே ஒன்றுக்கு ஒன்று நேர் எதிராக இருக்கும். அதனால் குடும்பத்தில் பிரச்சனை, பிரிவு, சண்டை, பெரிய ஆபத்துக்கள் ஏற்படும். இதுபோல் பொருத்தங்கள் வந்தால் நீங்கள் திருமணம் செய்ய வேண்டாம். 2, 6, 8. அடுத்து மனித கணம், தேவகணம், ராட்சகணம் அப்படின்னு 3 வகை இருக்குது. இந்த 3 வகையில் மனித கணம் மனித கணத்தை ஒன்று சேர்க்கலாம், தேவகணம் தேவகணத்தை ஒன்று சேர்க்கலாம், ராட்சகணம் ராட்சகணம் ஒன்று சேர்க்கலாம், மனித கணமும் தேவகணமும் ஒன்று சேர்க்கலாம். மனித கணம் ராட்சகணம் ஒன்று சேர்க்கக்கூடாது, தேவகணம் ராட்சகணம் ஒன்று சேர்க்கக்கூடாது. ஒருவேளை தேவகணம் ராட்சகணம் ஒன்று சேர்த்தீங்க அப்படின்னா, அதாவது ராட்சதர்களும் தேவதர்களும் சமபலம் பொருந்தியவர்கள், ரெண்டு பேருமே சண்டை போட்டுக்குவாங்க. கடைசி வரைக்குமே ரெண்டு பேருக்கும் தோல்வி இருக்காது, ஆனால் நஷ்டம் அதிகமாக இருக்கும். இந்த மனிதகணம், தேவகணம், ராட்சகணம் என்னென்ன நட்சத்திரத்துங்கள் வருது அப்படின்னு நான் சொல்லிடுறேன். உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு எந்த கணம் வருதுன்னு பார்த்துக்குங்க. உங்களுக்கு மனித கணம் வந்து அவருக்கு தேவகணம் வந்தாலும் சுபம், உங்களுக்கு தேவகணம் வந்து அவருக்கு மனிதகணம் வந்தாலும் சுபம், இல்லை ரெண்டு பேருக்குமே ஒரே கணம் வந்தாலும் சுபம். ஆனால் ராட்சகணம் வந்து மனிதகணம் வந்தால் மனிதகணம் தேவகணம் கொண்டவர்கள் கொஞ்சம் பொறுமையாக போவது நல்லது. ஏன்னா ராட்சகணம் பொறுத்த வரைக்கும் மன்னிக்கிற குணம் இருக்கவே இருக்காது. ஆனால் தேவகணம் பொறுத்த வரைக்கும் கோபம் இருக்கும், ஆனால் மன்னிக்கிற குணமும் இருக்கும். ஆனால் ராட்சகணமும் தேவகணமும் கோபம் அதிகமாக இருக்கும். இதில் தேவகணம் மட்டும் மன்னிக்கிற குணம் இருக்கும். அதனால் யாருக்காவது தேவகுணம் இருந்துச்சு அப்படின்னா, உங்களுடைய பார்ட்னருக்கு ராட்சகணம் இருந்துச்சு அப்படின்னா அவங்கக்கிட்ட நீங்கள் விட்டு கொடுத்து போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. உங்கள் குடும்பம் நல்லா இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா விட்டு கொடுத்து போங்க. ஸோ திருமண பொருத்தம் பார்க்கும்போது முதல் வந்து கண பொருத்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் தேவகணம், மனிதகணம், ராட்சகணம் என்னன்னு சொல்லிட்டேன். தேவகணத்தில் வரக்கூடிய நட்சத்திரங்கள் அஸ்வினி, மிருகசீரிஷம், புனர்பூசம், பூசம், அஸ்தம், சுவாதி, அனுஷம், திருவோணம், ரேவதி. மனிதகணம் பரணி, ரோகிணி, திருவாதிரை, பூராடம், பூரட்டாதி, உத்தரம், உத்தராடம், உத்திரட்டாதி. ராட்சகணம் கிருத்திகை, மகம், விசாகம், சதயம், ஆயில்யம், அவிட்டம், சித்திரை, கேட்டை, மூலம். ஸோ இந்த 3 கணத்தையும் தெளிவாக புரிஞ்சுக்குங்க. நான் சொன்ன பேரில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் திருமண பொருத்தம் எவ்வாறு பார்ப்பது அப்படின்னு ரொம்ப எளிமையான ஒரு சிம்பிளான கால்குலேஷன் தான் உங்களுக்கு அழகாக நான் சொல்லித்தரேன். இந்த வீடியோவில் அடங்கி போகும் கணவன்மார்கள் என்பதை விட குடும்பத்தை எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் வழிநடத்தும் கணவன்மார்கள் அப்படின்னு சொல்லலாம்.
நான் சொன்ன தகவல் உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய கணவர் உங்களுக்கு அடங்கி போகிறாரா, அவர் எந்த ராசிக்குரிய நபர் அப்படின்னு பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய T Tamil Technology என்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான சந்திப்போம். Thank you for வாட்சிங்.